ஐயப்பன் திருமணம் ஆகாத ஐயப்பன்கள் இருக்கிறார்கள், திருமணம் ஆகி ரெண்டு மனைவிகளோடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, குழந்தைகளோடு இருக்கிற ஐயப்பன்கள். இது ஒன்றுலேருந்தே நமக்கு தெரியும் எல்லா ஐயப்பனும் ஒன்று இல்லைங்கிறத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஐயப்பனாகவே வாழ்ந்து ஐயப்பன் சிந்தனையிலேயே இருக்கணுங்கிறது தான் இந்த வீரதவத்தின் அடையாளம். அப்போ வெறும் மாலை போட்டால் போதாது, வெறும் உடை போட்டால் போதாது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் மஞ்சி மாதாவுக்கு எருமை கடாவை பலி கொடுப்பார்கள். இப்போ தான் கொஞ்ச நாட்களாக அதை நிறுத்திட்டு எருமை கடாவுக்கு பதிலாக அந்த ரத்தத்தை வைக்கிறதுக்கு பதிலாக அந்த குங்குமத்தை கரைச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஊர் ஊருக்கும் ஒரு ஐயனார் கோயில் இருக்கும். அதுவே ஐயனாருங்கிறது ஐயன், ஐயர், ஐயா, ஐயப்பன் இதெல்லாம் ஒரே நிலை பெற்றவர்கள். போய் ஐயப்பனை பார்க்கணும். பார்த்து விட்டு நேராக வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து கார்த்திகை மாதம் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. sabarimala க்கு ஐயப்ப பக்தர்கள்லாம் மாலை போட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து விரதம் வந்து கரெக்டாக கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இது சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கும். ஐயப்பன் வழிபாடு எப்படி பண்ணணும், இந்த விரத முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் siddhar moongil adigalar அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயப்ப வழிபாடு அப்படிங்கிறது அடிப்படையில நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பேசலாம்.
அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு இப்போ நிறைய வழிபாடுகள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதில் எது அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது ஐயப்பன் வரலாறு என்ன, ஐயப்பன்கள் யார், ஊர் ஊருக்கும் ஒரு ஐயனார் கோயில் இருக்கும். அதுவே ஐயனாருங்கிறது ஐயன், ஐயர், ஐயா, ஐயப்பன் இதெல்லாம் ஒரே நிலை பெற்றவர்கள், மக்களை காக்கக்கூடிய கடவுள்கள். இதில் கிராமத்தை காக்கும் கடவுள்கள் இருக்கிறாங்க, நாட்டை காக்கும் ஐயப்பன்கள் இருக்காங்க, இந்த உலகத்தையே காக்கும் ஐயப்பன்கள் இருக்கிறாங்க, அண்ட பேரண்டங்களை காக்கும் ஐயப்பன் இருக்கிறாங்க, வானத்தை விட்டு வந்த ஐயப்பன் இருக்காங்க, அதற்கு மேலே விசும்பு எல்லாத்தையும் விட்டு வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக ஐயப்பன்கள் இருக்காங்க. இப்படி பல ஐயப்பன்கள் இருக்கின்றார்கள். இது எதை வச்சு நம்ம சொல்கிறோன்னா, இப்போ இப்போ sabarimala க்கு போகிறோம் இல்லையா, இந்த sabarimala க்கு போகிறது இது வந்து பந்தளர் மகாராஜா பரம்பரையில் வந்த sabarimala ayyappan. அது பக்கத்திலேயே ஆரியங்காவு ஐயப்பன் இருக்குது. இங்கே அந்த பாபநாசம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா சொரிமுத்து ஐயனார் இருக்குது. இப்படி பல ஐயப்பன்கள் இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஐயப்பன் ஐயனாருங்கிற கோயிலும் இருக்கும். சரியா? இப்போ இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லாம் ஒரே ஐயப்பன்கிறது தவறான வரலாறு, தவறான இது. ஏன்னா பந்தள மகாராஜா ஐயப்பன் மட்டும்தான் சொன்னார், குறிப்பிட்ட வயதில் இருக்கிற பெண்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னுடைய கோயிலுக்கு வர வேண்டாம் அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்கா? ஐயப்பன், சபரிமலை ஐயப்பன் தான் சொல்கிறார். அந்த சபரிமலை ஐயப்பன் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு, என்னை பார்க்க வர்றதுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் உண்மையிலே விரதம் இருக்கணும். இப்போ சில பேர் நாற்பது ஆக்கிட்டாங்க. அது இப்போ மாறி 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 இருபது நாள், இருபத்தொரு நாள், ஒரு நாள் கீழே பம்பையில் போட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் மேலே போயிடக்கூடிய சூழல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் ஐயப்பன் சொன்ன விரதம் இல்லை. அந்த ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் விரதம் இப்படி இருக்கிறதுக்கு பேர் விரதம்னு சொல்ல மாட்டாங்க. அவர்கள் பதினெட்டு படி வழியாக ஏறி போக மாட்டார்கள். பின்னாடி அந்த மலைப்பாதைன்ட்டு ஒரு பாதை இருக்குது, அந்த பாதையில் தான் போவார்கள். இதுதான் இது இப்போ காலக்கணக்கீட்டில் மாறினது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தாற்போல் நான் எதை ஒரு ஐயப்பன் இல்லை பல ஐயப்பன் சொல்வதற்கு காரணம் என்னென்னா, நீங்கள் இவர் திருமணம் ஆகாதவராக இருக்கிறார். அதே இதில் ஆரியங்காவு ஐயப்பன், ஆரியங்காவில் ஐயப்பன் தான் இருக்கிறார். அங்கே அவர் வந்து இரண்டு, ஒரு மனைவி இல்லை இரண்டு மனைவிகளுடன் இருக்கிறார். அவர் இல்லறத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் போய் பார்ப்பாங்க. இப்படி விரதம் இருந்து தான் பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதே மாதிரி நான் பாபநாசம் பக்கத்தில் இருக்கிறது இல்லையா, இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் பெரும்பாலானவர்கள் அந்த சொரிமுத்து ஐயனார்னு பேர், அவர் அவர் பார்த்து விட்டு தான் செல்வார்கள். அந்த அந்த இரண்டு மனைவிகள் பேர் பூரணாத்தாள், புதுக்கலை அப்படின்னு இரண்டு மனைவிகளோடு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருச்செந்தூர் பக்கத்தில் அந்த ஸ்ரீவைகுண்ட பக்கத்தில் ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அங்கே ஐயனார் வந்து பூர பூரணாத்தாள் புதுக்கலைன்னு இரண்டு மனைவிகள் கூட ரெண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குழந்தைகளோட தான் இருக்கிறாங்க. அங்கே அந்த கருவறையில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இது இங்கே விரதம் இருந்து போகிறது இது எல்லாம் யாருக்குன்னா நம்ம சபரிமலை ஐயப்பனுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விரதம்னா அடுத்தது என்னன்னு தெரியும். விரதம்ங்கிறது நிறைய தமிழன்பர்கள் கூட நினைப்பாங்க விரதம்ங்கிறது நம்ம இது இல்லை, அதற்கு ஒரு தமிழ் படுத்தப்பட்ட சொற்களை எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலே விரதம்ங்கிறது தூய தமிழ் சொல், வீர தவம். ஒரு வீரமாக இருந்து தவம் இருக்கிறது. அந்த வீரம்ங்கிறது என்ன? உடல் வலிமை மட்டும் வீரம் இல்லை, மன வலிமையும் வீரம்தான். நான் ஐயப்பனை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பேன். எப்படி நினைத்து கொண்டிருப்பேன்? எனக்கு உணவில் நாட்டம் இருக்க எது எதை பற்றின சிந்தனையும் இருக்காது. முழுக்க முழுக்க ஐயப்பனையே நினைத்து கொண்டிருப்பேன்ட்டு வீர தவம் இருக்கிறது தான். அப்போ வீட்டில் இருக்கிற பெண்களோ இல்லறத்தில் இருக்கிறதோ எந்த சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் ஐயப்பனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நினைப்பு வரணுங்கிறதுக்காகத்தான் அதுக்குன்ட்டு ஒரு குறிப்பிட்ட உடையை வைத்திருக்கிறார்கள். அதுக்குன்னு காலையில் ஒரு தடவை குளிக்கணும், சாயங்காலம் ஒரு தடவை குளிக்கணும்.
இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை எல்லாம் வைத்திருக்க காரணம் ஐயப்பனாகவே வாழ்ந்து ஐயப்பன் சிந்தனையிலேயே இருக்கணுங்கிறது தான் இந்த வீரதவத்தின் அடையாளம். அப்போ வெறும் மாலை போட்டால் போதாது, வெறும் உடை போட்டால் போதாது. இப்போ இவர் வந்து இவர் இவர்கிட்ட இருந்து ஆற்றல் மக்களுக்கு எல்லாருக்கும், இவர் ஒரு வழிபாட்டில் இருக்கிறார், தவத்தில் இருக்கிறார்னா இந்த ஆற்றலும் அருளும் எல்லாருக்குமே போய் சேரணும். அப்போ இவர் அந்த அந்த உடையிலிருந்து ஆற்றல் வெளியே போகணும். sabarimala யில் போய் ஐயப்பனை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இல்லறத்தை துறக்கணும்னு தான் அவர் சொல்லியிருக்கார்.
சரி.
ஆனால் அது ஐயப்பன் மலை இல்லை, sabarimala.
சபரி.
அங்கே சபரி பதினெட்டாம் படி கருப்புக்கு பீடம் இடிக்கிறது. அந்த க அந்த பதினெட்டு படி ஏறுற இடத்துல கருப்பன் கருப்பிங்கிற சிலை இருக்கிறது. அப்போ அந்த கருப்பரை பார்க்க போகலாம், கருப்பர் பீடத்தை பார்க்க போகலாம். இன்னும் மஞ்சு மாதான்னு பின்னாடி கோயில் இருக்குது. பெண்களை இதில் விடவே கூடாதுன்னா மஞ்சு மாதாவுக்கு அங்கேயே கடவுளாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் மஞ்சு மாதாவுக்கு எருமை கடாவை பலி கொடுப்பார்கள். இப்போ தான் கொஞ்ச நாட்களாக அதை நிறுத்திட்டு எருமை கடாவுக்கு பதிலாக அந்த ரத்தத்தை வைக்கிறதுக்கு பதிலாக அந்த குங்குமத்தை கரைச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இது வேற இதுக்கு வரும். அப்போ அங்கே sabarimala ஐயப்பன், அதுவும் sabarimala தானே தவிர ஐயப்பன் மலை இல்லை. அப்போ ச அந்த ஐயப்பனை தாண்டி பல வழிபாடுகள் அங்கே இருக்கின்றன. அவர்களையெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்கன்னா இல்லறத்திலிருந்து பார்க்க போக இருந்து கொண்டே போகலாம். sabarimala க்கு மட்டும்தான். அதுவும் நான் ஏற்கனவே இப்போ சென்ற காணொலியில் கூட சேர்ந்தேன். பதினாறு வயதில் கடுந்தவம் இருக்க போனார். இல்லறத்தை துறந்து தான் அவர் போனார். பதினெட்டு வயதில் அவர் திருப்பி சோதியாக நிறைவடைந்து விட்டார். அப்போது அவ அவரும் எல்லா பெண்கள் எல்லா பருவத்து பெண்களையும் ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்போ கன்னிசாமி ஒரு வருடத்தில் வரலையோ அப்போ சொல்லி, அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அவரும் அந்த நிலையில் இருக்கணும்னு சொல்கிறாரு. அந்த வீர தவம் புரிந்து சோதியான ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பெண்களை விட்டு விலக்கி இருக்கணுங்கிறார். அதனால் அந்த sabarimala பா ஐயப்பனை பார்க்கணுன்னா பெண்களை விலக்கித்தான் போகணும். இப்போ இல்லறத்தில் இருந்துக்கிட்டே த இல்லறத்தை துறந்து தள்ளி வைப்பது என்பது மிகப்பெரிய தவறு. நமக்கு விருப்பம் இருக்கிறது, நம்ம நம்ம ஊரில் இருக்கிற ஐயப்பனையும் ஐயனாரையும் விட்டுட்டு அங்கே தான் போகணுன்னு உறுதியாக முடிவெடுத்து விட்டோம். அதனால் அப்படி இருக்கணும்னா என்ன சில வழிமுறைகள் இருக்குது. ஏன்னா அந்த வழிபாடும் நான் பார்க்கணுங்கிறது ஆசை. நீங்கள் அந்த ஐயப்பனை பார்க்குற வழிபாடுகள் எல்லாவற்றையுமே உங்கள் உள்ளூரில் இருக்கிற ஐயப்பனை பார்த்தே பெற்றுக்கொள்ளலாம். அதற்குண்டான மந்திரங்களை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் வழங்கி இருக்கிறது, பார்த்துக்கொள்ளலாம். இல்லை இல்லை எனக்கு வருடத்துக்கு ஒரு தடவையாவது நான் ஐயப்பனை அங்கே போய்தான் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் விரதம் இருங்கள். இல்லறத்துக்கிட்டே இருந்து இல்லறத்தை துறந்துட்டு திருப்பி என்ன செய்ய போறீங்க? நாற்பத்தெட்டு நாள் ஐயப்பனை பார்த்துட்டு வரும்போது என்ன செய்ய போறீங்க? திருப்பியும் அதே அந்த இல்லறத்துக்குள்ளே தான் போக போகிறீங்க. அப்போ என்ன செய்ய வேண்டும் என்றால், விரதம் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் ஊரில் இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயிலில் போய் வழிபாடுகள் நடத்த வேண்டும். தினமும் வழிபாடு நடத்தணும். தினமும் அந்த பசனை பாடல்கள், இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்தே பசனை பாடல்களை வைத்திருக்கிறோம். தினமும் வீட்டிலேருந்து ஏதாவது கடையிலிருந்து நீங்கள் எவ் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு அந்த சிற்றன்னங்களெல்லாம் எடுத்து கொண்டு போய் படையல் வச்சு மக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா மக்களுக்கு கொடுக்குறது தான் இல்லறத்தானோட ஒரு கடமைகளில் ஒன்று. கடையில் வச்சு வாங்குறதெல்லாம் அது இப்போ வந்தது தானே தவிர அது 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 சரியான விரதம் கிடையாது. அது கூட இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து ஐயப்பனுக்கு யஜ்ஞம் எப்படி பண்ணுறதுன்ட்டு நெருப்பு வளர்த்து யஜ்ஞம் பண்ணி இந்த ஐயப்பன்கிட்ட கொடுத்து, நான் கொஞ்ச நாள் இல்லறத்தில் இருக்க போகிறதில்ல, நீயும் என்னை மன்னிச்சிடு, இந்த கிராம தேவர் தேவதைகள் எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு அளவு கடந்த ஆசை அந்த ஐயப்பனை பார்க்கணுங்கிறதுக்காக, அதனால் கொஞ்ச நாள் விட்டுட்டு நான் போய் பார்க்கிறேன், ஐயப்பனை பார்க்கணும். இப்படி விரதம் இருக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இல்லைன்னா மலைப்பாதை வழியோடு நீங்கள் போகலாம் போகலாம். இப்படி விரதம் இருந்து இருக்கணும். அப்போ என்னெல்லாம் செய்யணும்? தினமும் ஐயப்பன் கோயிலுக்கு, ஊர் பக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோயில் போக வேண்டும், படையல்கள் வைக்க வேண்டும், வீட்டில் செஞ்ச படையல் வைக்கணும், அதை எல்லாருக்கும் கொடுக்கணும், பசனை பாடல்களை பாட வேண்டும், எல்லாருக்கும் அந்த ஐயப்பன் யஜ்ஞம் ஒரு நாளாவது பண்ணி அதற்கு பிறகு இங்கிருந்து கிளம்பி போக வேண்டும். போய் ஐயப்பனை பார்க்கணும். பார்த்து விட்டு நேராக வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா நீ இல்லறத்தில் இல்லாமல் போயிட்டுருக்கிற, திருப்பி வந்து என்ன செய்ய போகிற? இல்லறத்தில் தான் இருக்க போகிற. அப்போ நீ இல்லறத்தில் இல்லாமல் என்னை பார்க்கவான்னு சொன்ன ஐயப்பன் வந்து திருப்பி இங்கே வந்து இல்லை இல்லறத்தில் இருந்தால் சும்மா விட்டுருவாரா? அவரே இல்லை இல்லறம் வேண்டான்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறார். அப்போ அந்த இல்லறத்தை வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே முறித்து விட வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த ஆரியங்காவில் இருக்கிற கணவன் மனைவியோடு இருக்கக்கூடிய அந்த பூரணா புதுக்கலை, பூரணாத்தாள் புதுக்கலை கூட இருக்கிற ஐயப்பனை போய் அந்த கோயிலில் கும்பிட்டுட்டு, இத்தோட அந்த ஐயப்பனை விட்டுட்டேன், இத்தோட எனக்கு இந்த இல்லறத்தில் துறந்த அந்த அந்த தற்காலிக இல்லற விளக்கையும் முறிச்சுக்கிட்டுறேன், இனிமேல் வந்து மக்களை போல இல்லறத்தில் இருந்து நான் கடவுளை நிலையை அடையப் போகிறேன் அப்படிங்கிறத அங்கே வேண்டிட்டு வந்து இங்கே வீட்டில் வரணும். இதுதான் முறையான வழிபாடு. இது இது நம்ம புரியணும். திருப்பி வரும்போதும் அந்த ஊரில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு போகணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஊரில் இருக்கிற ஐயன் ஐயன் ஐயப்பன் ஐயனார் இந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று வழிபட வேண்டும். இது எல்லாத்தையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முறையான வழிபாட்டு முறை.
சிறப்பு. ஏன்னா ஐயப்பன் வழிபாடுன்னு சொல்லும்போது நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஐயப்பன்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. ரொம்ப உபயோகமா இருந்தது. மிக்க நன்றி.
இறை தேடி அன்பர்களுக்கும் ஐயப்பன் கோயில் செல்பவர்களுக்கும் உள்ளூரில் இருக்கின்ற ஐயப்பன்களையே வழிபட்டு சிறந்து விளங்குபவர்கள் அனைவருக்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.